ஆலய வளாகங்களுக்கு செல்லும் வழியில் அமர்ந்திருக்கின்ற முடவனாக காட்சியளிக்கின்ற அத்தகைய ஏழைகளுக்கும் உணவின்றி திரிகின்ற ஏழைகளுக்கும் நீர் உமது கரத்தால் உமது பொருளீட்டலில் இருந்து இயல்பு நிலையில் வழங்குகின்ற தானமே சித்தனை வழிபடுவதற்குரிய அற்புதமான ஆற்றல் கொண்ட வழிமுறை என்று அகத்தியன். அற்புதமாய் தான தர்ம கைங்கரியம் ஒன்றே சித்தர்களை வழிபடுகின்ற வழிபடுகின்ற முறை என்று அகத்தியன். வழிபாட்டு தலங்களுக்கு செல்கின்ற பொழுது வழிபாட்டு தலங்களுக்கு செல்கின்ற பொழுதும் ஜீவ சமாதிகளுக்கு செல்கின்ற பொழுதும் சென்று உங்களுடைய இகலோக பணிகளை ஆற்றுகின்ற பொழுதும் யாம் உரைத்தவாறு இதுகாரும் அகத்தியன் சச்சங்க நிகழ்வுகளில் சிவசூட்சம நூலிலிருந்து கூறுகின்ற ஆசிகளிலெல்லாம் உரைத்தவாறு மனித பண்பிலிருந்து மாறாது நல் மானிட நிலை கொண்டு நீர் பயணப்படுகின்ற பொழுது உமை உமை நீர் வணங்கும் சித்தர்கள் எல்லாம் சூழ்ந்து நின்று உமை சித்தனாய் வலம் வர வைப்பர் என்று அற்புத நிலையோடு பயணப்பட இறை சபை ஒரு இறை குரு இறை சபையினை ஒரு நற்குருவாக ஏற்று அவன் கூறும் அறிவுரைகள் உபதேசங்களை நிறைவு பெற நிறைவு பெற கேற்று நிறைவாக கேற்று ஆற்றலாய் வலம் வருகின்ற பொழுது அதுவே சித்தர்களை வழிபடுகின்ற அற்புத நிலை முறை என்று அகத்தியன். இறை சபையோடு தொடர்பு, இறை கிளை சபையோடு தொடர்பு, இத்தொடர்புக்குள் இருந்து தொடர்பு இருந்து வெளிவராத ஆற்றலாக பயணப்படுகின்ற பொழுது இறை சிவ சித்தர்களுடைய தொடர்புக்குள் அமர்ந்திருப்பார்கள். உன்னால் இயன்ற தான தர்ம கைங்கரியங்களை ஆற்றி அக்கைங்கரிய நிலைகளிலிருந்து பெறக்கூடிய புண்ணியங்களே நீர் சித்தர்களை வணங்குகின்ற முறை என்று அகத்தியன் உரைத்தார்.
சித்தர்களுக்குன்னு எதுவும் தனிப்பட்ட இது கிடையாது. தான தர்ம கைங்கரியங்கள் எல்லா உயிரையும் தம் உயிரோட நினைக்கிறது, மனுஷன் மனுஷனா இருக்கிறதான் தான் சித்தர்களுக்கு பிடிச்ச விஷயம். சித்தர்களுக்குன்னு தனிப்பட்ட விஷயங்கள் சிவசபையை நாடி வர்றதே சித்தர்களோட வழிபாடு தான். அங்கே அங்கே தொண்டாட்டக்கூடிய கிளை சபையிலிருந்து அவங்களுக்குரிய கைங்கரியங்கள் செய்யறது, உதவிகள் பண்ணுது, ஒரு பொருள் இல்லைன்னா உடல் உழைப்பு கொடுத்தது, இல்லாட்டி அங்கே வந்து உட்காரதே ஒரு வணங்குதல் முறை தான். அது படிப்படியாக நீங்கள் சபைக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்களா தெரியும், இல்லாட்டி அங்கே தொடர்பில் இருக்க இங்கே உள்ள சித்த சபையோட அந்த இதை யூடியூப்லேருந்து பார்த்துக்குவாங்க. அதே போதும். சித்தர்களுக்குன்னு தலைகீழெல்லாம் போய் இருக்க வேண்டாம், செய்ய வேண்டாம். வருங்காலங்களில் நிலை உயர உயர அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. அப்போ அந்த அவன் சித்தி அடையும், அப்போ சிவத்தை காணலாம், சிவமாகலாம், சித்தர்களை பெறலாம் அப்படிங்கிறதான் உண்மை. சொல்லுங்க, மைக் வேணுமா?